வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று பதினேழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் ஒன்று இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த தேர்தல் முதலில் நடக்க இருப்பது ஜனாதிபதி தேர்தலா இல்லை பொது தேர்தலா என்கின்ற நிலைப்பாடு சற்று பேசப்படுவது குறைவடைந்து சென்று ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அதிகமான பேச்சுக்களையே இப்பொழுது காண முடிகிறது. அது தொடர்பான விடயங்களிலே பல்வேறு விடயங்கள் பேசப்படுகிறது. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க இந்த மூவருக்கும் இடையிலே ஒரு மும்முனை போட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான்காவதாக பொது வேட்பாளராக ஒருவரை த தமிழ் அரசு சார்பாக அல்லது தமிழ் தேசியம் சார்பாக நிறுத்துவது தொடர்பான பேச்சுக்களும் இடம்பெற்று கொண்டு வருகிறது. இந்த நேரத்திலே பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய மாநாடு இடம்பெற்றிருக்கிறது. அதிலே பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. முரண்பாடுகளாக இருந்திருக்கிறது. வார்த்தை பிரயோகங்கள் எல்லை கடந்ததாக இருந்திருக்கிறது. அவை தொடர்பான செய்திகளையும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அதே போல ஜனாதிபதியினுடைய பதவி காலத்தை நீடிப்பதற்கு ரணிலுக்கு ஆதரவளிக்க மாட்டோம் என பெரமுன தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்படுகின்றன. மீண்டும் ஜனாதிபதி ஜனாதிபதியாக போட்டியிட இருப்பதாக இருந்தால் மூன்று விடயங்கள் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட அந்த மூன்று விடயங்களும் என்ன என்கின்ற விடயங்களும் இன்றைய தினம் பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே தமிழரசானது இன்னமும் மதில் மேல் பூனையாகவே இருக்கிறது, இன்னமும் ஒரு முடிவு சொல்லப்படவில்லை என்கின்ற விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதனையே இன்றைய உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாகவும் தந்திருக்கிறது. tamil பொது வேட்பாளர் விடயம் மதில் மேல் பூனையாக இன்னமும் தமிழரசு நேற்றைய மத்திய குழு கூட்டத்திலும் முடிவில்லை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளரை நிறுத்தும் விடயத்திலே தமிழரசு கட்சியின் மத்திய குழுவிலே நேற்று முடிவெதுவும் எடுக்கப்படாமலே இழுபறி நிலையிலேயே அந்த கூட்டம் தொடர்ந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு கூட்டம் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று காலை இடம்பெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு மத்திய குழுவிலே கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். tamil பொது வேட்பாளர் விடயத்திலே உரிய நேரத்திலே தீர்மானம் எடுப்போம். தேர்தல் வேட்பாளர்கள் யார் என்று இன்னமும் தெரியாது. அவர்களுடைய தேர்தல் அறிக்கைகள் இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை. அதன் பின்னர் தான் தீர்மானிப்பதாக முடிவெடுத்திருந்தோம். அத்துடன் தங்களை வேட்பாளராக அறிவித்துள்ள இருவர் தமிழரசு கட்சியின் தலைமை காரியாலயத்துக்கு வந்து எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இது ஒரு ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை மட்டுமே. நாங்கள் தொடர்ந்து இவ்வாறானவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம். ரணில் விக்ரமசிங்க தன்னை வேட்பாளராக அறிவித்தால் அவரோடும் பேசுவோம். யாருக்கு ஆதரவளிப்பது என்பது குறித்து எந்த விதமான முடிவும் இதுவரை எடுக்கப்படவில்லை. ஆனால் இதுவரை அதிகார பகிர்வு தொடர்பாக பொது வழியிலே சொல்ல கூச்சப்பட்டு கொண்டிருந்த வேட்பாளர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்ல தலைப்பட்டிருக்கிறார்கள். பதிமூன்றாவது திருத்தம் முழுமையான தீர்வு அல்ல, அதனை நாம் ஏற்கவில்லை. ஆனால் அரசியல் அமைப்பில் உள்ளதையாவது அமுல்படுத்த வேண்டும் என்பதை நாம் சொல்லி இருக்கிறோம். எனவே அந்த பேச்சுவார்த்தைகள் ஆரோக்கியமாக இருந்தன. இருப்பினும் அவர்கள் சொன்னதை செய்வார்களா என்கின்ற சந்தேகம் அனைவருக்கும் இருக்கிறது என அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பல விடயங்கள் தொடர்பாக அவர் பேசியிருக்கிறார். அது விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த பொது வழியிலே பேசியவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வேறு விதமாக பேசியிருக்கக்கூடிய விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்கலாம். லண்டனிலே அனுரகுமார திசநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை இனிவரும் பத்திரிகைகளில் நாங்கள் பார்க்கலாம். போராட்ட கால முன்னோடி மருத்துவர் ஜெயகுல ராஜா நேற்று காலமானார் என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தமிழர் விடுதலை போராட்டத்தின் ஆரம்பகால முன்னோடிகளில் ஒருவரும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் ஆரம்பகால பொறுப்பாளருமான மருத்துவர் ஜெயகுலராஜா சுயயினம் காரணமாக காலமாகியிருக்கிறார். கணுங்கேணி முள்ளியவளையை வசிப்பிடமாக கொண்ட மருத்துவர் இவர். இ ஜெயசேகரன் இவருடைய பெயர், மன்னிக்கவும், இவருடைய பெயர் ஜே குலராஜா. இவர் உடல் நலக்குறைவு காரணமாக முல்லைத்தீவு மாஞ்சோலை மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று காலமாகியிருக்கிறார். இவருடைய நல்லடக்கம் புனித மத்தியா ஆலய சேமக்காலையில் இன்று திங்கட்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு நடைபெற உள்ளது. மருத்துவர் தமிழர் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலத்திலே சாவகச்சேரி போலீஸ் நிலைய தாக்குதலிலே காயமடைந்த சீலன், குமரப்பா, புலேந்திரன் போன்றவர்களுக்கு சிகிச்சை அளித்தமைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றிலே கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறையிலே குட்டிமணி, தங்கதுரை, வனபிதா சிங்கராசா மற்றும் விரிவாளர்களான நித்யானந்தன் போன்றவர்களுடன் இருந்தவர். பின்னர் மட்டக்களப்பு சிறைக்கு அனுப்பப்பட்டிருந்தார். அங்கிருந்து தப்பி இந்தியா சென்றிருந்தார். அதன் பின்னர் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் தலைமை பொறுப்பை வகித்தவர். தேசத்தின் லண்டன் பாலசிங்கம், அடேல் பாலசிங்கம், ஜோகி போன்றவர்களுடன் உடனிருந்து பணியாற்றியவர். மருத்துவர் ஜெயகுலராஜா விடுதலை புலிகளின் மருத்துவ பிரிவுக்கு ஆரம்ப காலங்களிலே பயிற்சி அளித்ததோடு முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவ பொறுப்பதிகாரியாகவும் பணியாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே மன்னார் ஆயரிடம் ஆசி பெற்ற ரணில் என்கின்ற ஒரு புகைப்படம் ஆசி பெற்ற போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடியதான புகைப்படம் அங்கே தரப்பட்டிருக்கிறது. மன்னாரிலே பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள நேற்று ஞாயிற்றுக்கிழமை மன்னாருக்கு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மன்னார் மறை மாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோவை சந்தித்து ஆசி பெற்றதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு வலுசக்தி விற்பனை மன்னர் ஆயரிடம் கூறிய ரணில் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்ற மேலதிக வலுசக்தியை இந்தியாவுக்கு விற்பனை செய்வது தொடர்பிலே ஆராயப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். மயங்கி விழுந்து மாணவன் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தி பார்க்க முடிகிறது. வீதியில் திடீரென மயங்கி விழுந்த மாணவன் ஒருவன் பரிதாபமாக நேற்று உயிரிழந்திருக்கிறார். தொல்புரம் பகுதியைச் சேர்ந்தவரும் தொல்புரம் விக்னேஸ்வரா வித்தியாலய மாணவருமான தவராச கோபிகுமரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்ததாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பத்தொன்பதாம் திருத்தத்திலே ஓட்டை பதவியை நீடிக்க ரணில் முயற்சி என்கின்ற செய்தி ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்து ஏப்ரலிலே கொண்டுவரப்பட்ட பத்தொன்பதாவது திருத்தத்தில் உள்ள தொழில்நுட்ப ரீதியிலான தவறினை பயன்படுத்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவி காலத்தை நீடிக்க முயற்சி செய்வதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிப்பதாக அந்த செய்தி நகருகிறது. இதே நேரத்திலே சீன கப்பல் இலங்கைக்கு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சீன கடற்படையின் மருத்துவ கப்பல் ஒன்று இலங்கைக்கு விரைவிலே வர உள்ளது. நூறு பணியாளர்கள் பணிபுரியும் இந்த கப்பல் பதினேழு பதினேழு மற்றும் ஐந்து ஆலோசனை அறைகளையும் கொண்டதாக, அதாவது பதினேழு கிளினிக் அறைகளையும் ஐந்து ஆலோசனை அறைகளையும் கொண்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இனிவரும் நாட்களிலே இந்த சீன கப்பல் தொடர்பான விடயங்கள் அதிகமாக நாங்கள் பத்திரிகைகளிலே பார்ப்போம். அதே நேரத்திலே அனுர ரணில் மற்றும் சஜித் தமிழர் தீர்வு தொடர்பிலே மூவருடனும் விவாதம் நடத்த யாழ் வணிகர் கழகம் திட்டம் வகுத்திருப்பதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் tamil மக்களுக்கான தீர்வு தொடர்பிலும் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் ஜனாதிபதி tamil வேட்பாளர்கள் அல்லது ஜனாதிபதி வேட்பாளர்களை அழைத்து பகிரங்கமாக விவாதம் நடத்த உள்ளதாக யாழ்ப்பாண வணிகர் கழகம் தெரிவித்திருப்பதான செய்திகள் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் இலங்கை வருவார் மோடி என்கின்ற செய்தி குறிப்பாக அவருடைய புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருவார் என்பது உறுதியாகி உள்ளதென அரசு தகவல்கள் தெரிவிப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே மீட்சிக்கான அறிகுறிகளுடன் இலங்கை பொருளாதாரம் உலக வங்கி தெரிவித்திருக்கிறது. இலங்கை இந்த ஆண்டு முன்வைத்த ரெண்டு தசம் இரண்டு சதவீதமான பொருளாதார விரிவாக்கமானது மீட்சிக்கான அறிகுறிகளை காண்பித்துள்ளது என்று உலக வங்கி தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே தீர்வில்லாவிடின் புறக்கணிப்போம் கிராம அலுவலர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அரசுடனான பேச்சின் போது எமது கோரிக்கைகளுக்குரிய தீர்வு வழங்காவிட்டால் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்திலே ஈடுபட நேரிடும் என கிராம அலுவலர்கள் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது.
விடுதலை புலிகளுக்கு விற்கப்பட்ட காணிகள் மீளவும் உரித்தாளர்களிடம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியில் விடுதலை புலிகளுக்கு விற்கப்பட்ட பெறுமதியான காணிகள் மீண்டும் அதே உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளன என்று கராச்சி பிரதேச செயலகர் டி முகுந்தன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே சாதகமான பதிலின்றில் போராட்டத்திலே குதிப்போம் ரயில் நிலைய அதிபர் சங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. சஜித்துக்கு எதிராக சதி, ரணிலும் அனுரவும் கூட்டு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தமிழர்களை ஏமாற்றும் எண்ணம் எமக்கில்லை தேசிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பசுமை ஆற்றலை உற்பத்தி செய்வதிலே வடக்கு விசேட ஆற்றல் கொண்டது மன்னாரிலே ஜனாதிபதி ரணில் தெரிவிக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது விரிவாக தரப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணமானது பசுமை ஆற்றலை உற்பத்தி செய்வதிலே விசேட ஆற்றலை கொண்டுள்ளது என மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வட மாகாணமானது பசுமை ஆற்றலை உற்பத்தி செய்வதிலே விசேட ஆற்றலை கொண்டுள்ளது என மன்னார் மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இதன் போது அவர் பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். மன்னார் மறை மாவட்டமானது அல்லது மன்னார் மாவட்டமானது இழந்த அபிவிருத்தியை மீண்டும் பெற்றுக் கொடுத்து இந்த ஆண்டு வேலை திட்டத்தை ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். மடு தொடர்பான விடயங்கள் பேசியிருக்கிறார். அவற்றையும் நாங்கள் இன்றைய பத்திரிகைகளில் நாங்கள் விரிவாக பார்ப்போம். முன்பக்க செய்திகளிலே சமஷ்டி அதிகாரங்கள் தமிழர்களுக்கு வேண்டும் ரா சம்பந்தன் தெரிவித்திருக்கிறார். பிளவுபடாத ஐக்கிய இலங்கைக்குள்ளே சுய நிர்ணய அடிப்படையிலே இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலே அது உச்சமான அளவிலே அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும் என தமிழரசு கட்சியின் உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு ரா சம்பந்தன் தெரிவித்திருக்கிறார். மூத்த உறுப்பினர், முன்னாள் தலைவராக இருந்திருக்கிறார். அதே போல பல்வேறு விடயங்கள் அவர் குறித்து இருக்கிறது. அவர் அமைதியான வழியிலேயே தொடர்ச்சியாக இருந்தவர் இப்பொழுது மீண்டும் இந்த சமஷ்டி தொடர்பாக பேசியிருக்கிறார். அது தொடர்பான விடயங்கள் பார்க்கப்படுகிறது. மன்னார் மறைமாவட்ட அபிவிருத்திக்கு அல்லது மன்னார் மாவட்டத்தினுடைய அபிவிருத்திக்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் இலங்கை வரும் ஜெயசங்கருடன் சம்பந்தன் கலந்துரையாடுவார் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. எதிராளிகளை ஒரு நிலைப்பாடாக பதிவு செய்து தமிழரசு கட்சி தொடர்பான வழக்கை முடிவுறுத்த தீர்மானம் என்கின்ற ஒரு விடயம் திரு சுமந்திரன் அவர்களால் சொல்லப்பட்ட விடயமாக இருக்கிறது. தமிழரசு கட்சி தொடர்பான வழக்கிலே எதிராளிகள் அனைவரதும் மறுமொழியையும் ஒரு நிலைப்பாடாக பதிவு செய்து முடிவுறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஏனைய செய்திகளிலே கிளிநொச்சியிலே எரிபொருள் நிரப்பும் நிலையத்திலே தீ விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. சிறுவர்களிடையே பரவுகின்ற இன்ஃபுளுன்சா வைரஸ் தொடர்பான சுகாதார திணைக்களத்தினுடைய எச்சரிக்கை தரப்பட்டிருக்கிறது. அதாவது இன்ஃபுளுன்சா வைரஸ் தற்போது சிறுவர்களிடையே பரவி வருவதாக சுகாதார திணைக்களம் எச்சரித்திருக்கிறது.
இந்த வைரஸ் சுவாச குழாயை பாதிப்பதன் காரணமாக காய்ச்சல், தொண்டை வலி, உடல் வலி, தலைவலி, இருமல், சோர்வு போன்ற அறிகுறிகள் சிறுவர்களிடையே காணப்படும் என தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. தொல்புரத்திலே மயங்கி விழுந்த மாணவன் உயிரிழப்பு என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. போதையற்ற சமூகத்தை உருவாக்க வலியுறுத்தி கிளிநொச்சியிலே கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இது இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே மீட்சிக்கான அறிகுறிகளை காண்பிக்கும் இலங்கையின் பொருளாதாரம் என உலக வங்கி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மருந்துகளுக்கு தட்டுப்பாடு இல்லை என சுகாதார அமைச்சர் பத்திரன தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் வாக்குகளுக்காக வடக்குக்கு படையெடுக்கும் அரசியல்வாதிகள் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே போல தீர்வு தீர்வு இல்லை என்றால் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கை என புகையிரத நிலைய அதிகாரிகள் சங்கம், அதிபர் சங்கம் ஆகியவை தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே tamil கட்சிகளை சந்திக்க உள்ள வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் தொடர்பான விடயங்கள், வெண்ணிற ஈ தாக்கத்தால் இளநீர் ஏற்றுமதியிலே பாரிய வீழ்ச்சி என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து மாகாண சபை முறைமை தொடர்பான விடயங்கள் லண்டனிலே அனுரகுமார திசாநாயக்கவால் பேசப்பட்டிருக்கிறது. அவற்றையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, மேலும் ஒரு வருடத்துக்கு ஜனாதிபதி பதவி காலத்தை நீடிக்க ரண ரணிலுக்கு ஆதரவு அளியோம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரமுன இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இந்த விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவி காலத்தை மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிக்க அவருக்கு ஆதரவளிப்பதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே எரிபொருட்களுடைய விலைகள் குறைக்கப்படாது என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. உலக சந்தையிலே மசகு எண்ணெயினுடைய விலை குறைவடைந்துள்ள போதிலும் நாட்டிலே எரிபொருட்களுடைய விலைகளை உடனடியாக குறைப்பது கடினம் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. மாணவனை கத்தியால் குத்திய சக மாணவன் என்கின்ற செய்தி இது கண்டி பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு முன்னணி பாடசாலையிலே இடம்பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே பயங்கரவாதி என்கின்ற ஒரு நாவல் எழுதப்பட்டு அண்மையிலே வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நாவல் புலிகளை மீளுருவாக்கும் நோக்கம் கொண்டதா என எழுத்தாளரிடம் டிஐடி விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இவ்வாறான விசாரணைகள் பல தடவை இடம்பெற்றும் இருக்கிறது. மீண்டும் அந்த செய்தியை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஈழத்து எழுத்தாளர் தீபச்செல்வன் எழுதிய பயங்கரவாதி நாவல் விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்யும் நோக்கத்திலே எழுதப்பட்டதா என்பதை ஆராயும் நோக்கிலே பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணை குறிப்பாக தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக பொது வேட்பாளர் தொடர்பிலே தமிழரசு கட்சி முடிவெடுக்கவில்லை எனவும் சிவாஜி பழக்கதோஷத்திலே போட்டியிடலாம் எனவும் திரு சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலிலே tamil பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பிலே இன்று நடந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவிலே எதுவும் பேசப்படவில்லை எனவும் அது குறித்து இன்னமும் முடிவுகள் எடுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்த தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் சிவாஜிலிங்கம் பழக்கதோஷத்திலே போட்டியிடுவார் எனவும் தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே நீதிமன்றத்திலே தீர்வு கிடைக்காவிட்டால் புதிய கூட்டணியிலே விஜயதாச போட்டி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தினூடாக தீர்வு கிடைக்காவிட்டால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ புதிய கூட்டணியின் கீழ் ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தப்பட உள்ளதாகவும் இது தொடர்பான அறிவிப்பு விரைவிலே வெளியிடப்படும் எனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தெரிவித்திருக்கிறது. மேலும் செய்திகளிலே tamil வாக்குக்கு மோதும் சஜித் மற்றும் அனுரா என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. தென்னிலங்கை சிங்கள பௌத்த வாக்குகள் தற்போது சிதைக்கப்பட்டுள்ளதாலேயே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்கவும் tamil மக்களின் வாக்குகளை இலக்கு வைத்து பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. இந்த நிலையிலேயே பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாகவும் பேசப்படுகிறது. இவ்வாறு tamil வாக்குகளால் எந்தவித சேதமும் வரக்கூடாது என்பதற்காக இந்த விடயங்கள் சொல்வ செய்யப்படுவதாக முயற்சிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதே நேரத்திலே மூன்று விடயங்கள் நடந்தால் மட்டுமே ரணில் போட்டி அவை சாத்தியப்படுமா என்பது கேள்விக்குரிய என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் போட்டியிடுவதாக இருந்தால் ஒன்று ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த இருபத்தைந்து முதல் முப்பது எம்பிக்கள் கொண்ட குழு ஜனாதிபதியோடு இணைவது ஒன்று, அதே நேரத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன தமது பொது வேட்பாளரை அறிவிக்க கூடாது என்கின்ற நிலைப்பாடு, அதே போல tamil tamil மற்றும் முஸ்லிம் மக்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்கின்ற இந்த மூன்று விடயங்களும் இருந்தால் மாத்திரமே அவர் போட்டியிடலாம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அப்போதே அவருடைய வெற்றி அங்கே உறுதிப்படுத்தப்பட வாய்ப்பிருக்கிறது. பல்வேறு பிரச்சாரங்கள் மூலம் ஏனைய கட்சிகளை அவர் குழப்பி வருவதாக, குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பல்வேறு பேச்சு பேச்சுக்கள் பிரச்சாரங்கள் மூலமாக ஏனைய கட்சிகளை குழப்பி வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. இலங்கை இந்திய தரைவழி இணைப்பின் ஆய்வு பூர்த்தி மன்னார் ஆயரிடம் தெரிவித்திருக்கிறார் ஜனாதிபதி. அது சார்ந்த செய்திகள் பார்க்க முடிகிறது. தமிழரசு கட்சி தொடர்பான வழக்கை முடிவுறுத்த ஒருமித்த தீர்மானம் என்கின்ற செய்தி, அதாவது தமிழரசு கட்சி தொடர்பான வழக்கிலே எதிராளிகள் அனைவரும் மறுமொழியையும் ஒரு நிலைப்பாடாகவும் பதிவு செய்து வழக்கை முடிவுறுத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி நகர்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் பொது வேட்பாளராக இறங்க இருந்தது நானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளராக களமிறங்குமாறு எனக்கு கிடைத்த வாய்ப்பையே மைத்ரிபால சிறிசேனவுக்கு வழங்கினேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி நகர்கிறது.
புதிய முறைமை கண்டறியும் வரை மாகாண சபை முறைமை அதே நிலையில் தொடரும் என அனுரகுமார திசாநாயக்க லண்டனிலே வைத்து தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வடக்கின் மின் உற்பத்தியை இந்தியாவுக்கு விற்க பேச்சு, பொருளாதாரத்துக்கு நன்மை என்கிறார் ஜனாதிபதி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. வடக்கு மாகாணம் பசுமை சக்தியை பெருமளவிலே கொண்டுள்ளது. குளங்கள், காற்றாலைகள், சூரிய சக்தி, இவ்வாறு சூரிய சக்தி மூலம் மின் உற்பத்தி செய்யும் நிலையங்கள் அமைப்பதன் மூலம் அதிக மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். அதனை இந்தியாவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் விற்பனை செய்வதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்துக்கு பெரும் பங்களிப்பை பெற முடியும் என்று தெரிவித்திருக்கிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. முன்பக்க செய்திகளிலே tamil பொது வேட்பாளர் உரிய நேரத்திலே அற முடிவு அறிவிக்கப்படும் என தமிழரசு கட்சி அறிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே வழக்கை முடிவுறுத்துவதற்காக எதிராளிகள் ஒரு நிலைப்பாட்டிலே தமிழரசின் மத்திய குழுவிலே தீர்மானம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. மடு தேவாலயத்துக்கு வருவோர் இடையூறு இன்றி வழிபட வசதிகள் ஜனாதிபதி ரணில் உறுதியளித்திருக்கிறார். அதே நேரத்திலே நானூற்று நாற்பத்தி ரெண்டு பேருக்கு காணி உறுதி ஜனாதிபதி வழங்கியதான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. tamil தேசிய பற்றாளர் டாக்டர் ஜெயகுலராஜா மறைவு, அது தொடர்பான செய்தி நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். மாவையை கடிந்த சுமந்திரன் எம்பி தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழரசு கட்சியின் நேற்றைய மத்திய குழு கூட்டத்திலே தலைவர் மாவை சேனாதிராசாவை சுமந்திரன் கடுமையாக கடிந்தார் என்று தெரிய வருகிறது. இதன் போது வரைமுறைகள் கடந்து கட்சியினர் நடந்து கொண்டனர் எனவும் அறிய முடிவதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கட்சியிலே கட்சி விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணைகள் நடக்கும் சூழலிலே நீங்கள் தலைவராக இருக்கிறீர்கள், உங்களுக்கு சூடு சுரணை இல்லையா என மாவையை மாவை சேனாதிராசாவை பார்த்து சுமந்திரன் கேட்டார் என கூறப்படுகிறது. சுமந்திரனின் இந்த கேள்விக்கு அங்கிருந்த மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன் இந்த சிக்கல்களுக்கு நீங்கள் தானே காரணம் என சுமந்திரனை பார்த்து கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. அந்த சமயம் கலையமுதன் இந்த கூட்டத்திலே எவ்வாறு பங்கேற்க முடியும் என சுமந்திரன் கேள்வி எழுப்பியதாகவும் அந்த செய்திகளிலே தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.